எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்புவீங்களா? செபிப்பீங்களா? துதிப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அந்த காலை வேளை கடந்து வருகிறார். அதிகாலையில் தேடுகிறவன் எனக்கு கண்டடைவான். ஹல்லேலூயா. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்க. உங்களுக்கு புது கிருபை வேணுமா? புது வழி திறக்கப்படணுமா? இந்த காலை வெள்ளை எழும்பி ஒரு மணி நேரமாவது செபிங்க, இல்லை ஒரு அரை மணி நேரமாவது செபிங்க. ஒரு நாலஞ்சு பாடல் பாடி தேவனோடு நீங்கள் பேசுங்க. யார் யார்ட்டோ பேசி பாருங்கள். வேதனைகள், துன்பங்கள், துயரம் தான் அதிகமாக இருக்க தவிர பிரயோஜனமே இல்லை பாருங்கள். தேவனோடு பேசுங்க தெய்வ பிள்ளைகளே. எவ்வளோ நேரமோ பாருங்கள், தேவையில்லாமல் யூடியூப்பை பார்க்குறோம், தேவையில்லாமல் பாருங்கள் சினிமாவை பார்க்குறோம், தேவையில்லாத காட்சிகளை பார்க்குறோம், பேசுகிறோம். ஆனால் தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் பாடுகள் கஷ்டங்கள் தீருமே. உங்களுக்கு விரோதமாக எத்தனை மனிதர்கள் மந்திரவாதம் பண்ணுறாங்க, எத்தனை கொடுமையான மனிதர்கள் எழும்புறாங்க, எத்தனை பிசாசு போராடுறான் உங்கள் குடும்பத்தை அழிக்க, உங்கள் வியாபாரத்தை முடக்கி போட, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், கணவனுக்கு விரோதமாய், மனைவிக்கு விரோதமாய் எத்தனை எரிகோ, எத்தனை செங்கடல், எத்தனை யோர்தான். எழும்புங்க தேவ பிள்ளைகளை, எழும்புங்க, செபிங்க, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. ஹல்லேலூயா. இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார் எந்தன் தேவனான். ஹல்லேலூயா. நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன், உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். ஹல்லேலூயா. கடனாளியாய் இருக்கிறேனே, கடனை அடைக்க ஒரு வழியும் திறக்க மாட்டுக்குதே என்று சோர்ந்து போனீங்களோ, உங்களை அநேகத்துக்கு அதிபதியாய் மாற்றுவாரேசு. ஹல்லேலூயா. வசனம் இப்படியா சொல்லுகிறது, உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஹல்லேலூயா. உன் வழி என் வழி அல்ல. இன்னைக்கு நம்முடைய வழியெல்லாம் பாருங்க, எங்கேயாவது கடன் வாங்கலாமா? எங்கேயாவது யாராவது கடன் தருவாங்களா? இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா? ஆனால் கத்து உன் வழி என் வழி அல்ல. என் வழி நீ என் சமூகத்தில் உட்காந்து செபிக்கணும், உனக்கு நான் வழி திறக்கணும். ஹல்லேலூயா. நீ கர்த்தர் அப்படி தான் விரும்புகிறாரு பாருங்க. அவசரப்பட்டு அவசரப்பட்டு பாருங்க, அவருடைய சமூகத்தில் காத்திருக்க முடியாதபடி கடனை வாங்கி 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 பாரு, கடனை அடைக்க முடியாதபடி. நியாயமாக வாங்கின கடன் பரவாயில்ல, ஒரு திருமணத்துக்கோ ஒரு வீடு கட்டுற காரியமோ நம்ம வாங்கி வாங்கி மாதம் மாதம் அடைக்கிறோம் பாருங்க. தேவையில்லாத கடன்.
தேவையில்லாத பிரச்சனை. வீட்டில் பாருங்க, கடன் பண்ணி சண்டை போட்டு அல்லேலூயா அது இதுன்னு பண்ணி கடனை வாங்கி, இல்லைன்னா பிள்ளைகள் பாருங்க வருமானத்துக்கு மிஞ்சி பாருங்க, நான் இந்த ஸ்கூலில் தான் கொண்டு சேர்ப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பெரிய ஸ்கூலில் சேர்த்துருக்கான், நான் அப்படி தான் சேர்ப்பேன்னு சொல்லி பாருங்க, அவங்க வருமானத்துக்கு மிஞ்சி பாருங்க ஸ்கூலில் கொண்டு சேர்த்து பாருங்க. அம்மா அது ஃபீஸ் கட்ட முடியாதபடி எத்தனை குடும்பம் தானே இருக்கிறது. ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா பக்கத்து வீட்டில் அம்மா பெரிய நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்காங்க, என் பிள்ளை படிக்க வைக்குன்னு சொல்லி நான் நகையை ஈடு வச்சு கொண்டு படிக்க வச்சேன். யாக்கா எதுக்குக்கா? என் பிள்ளை படிக்கண்டாமா, அவள் பிள்ளை அவ்வளோ மதிப்பாக பெரிய ஸ்கூலுக்கு போகுது, நல்ல ஸ்கூலுக்கு போகுது, நான் என் பிள்ளை படிக்கண்டாமா, அப்புறம் கடனை எப்படி அடைப்பீங்க? அந்த மாதம் அந்த வருஷம் ஃபுல்லாக தங்க நகையை என்ன செய்வேன், பணம் கட்டி கொஞ்சமாக கட்டி திருப்ப அடுத்த வருஷமும் திரும்ப நகையை கொண்டு ஈடு வைப்பேன். இப்படி தான் என் கதை ஓடுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்னேன், எதுக்கு அப்படி? கடவுள் சொன்னார்னா நீங்கள் இந்த ஸ்கூலில் சேருங்க, அவங்க சேர்த்துருக்காங்க இவங்க சேர்த்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க பெரிய வீடு கட்டியிருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க, நான் இப்படி பண்ணுவேன். அல்லேலூயா. அன்றைக்கி நிறைய குடும்பங்கள் பாருங்கள் தேவையில்லாமல் கடனை வாங்கி அடைக்க முடியாதபடி. அல்லேலூயா. அன்றைக்கி எத்தனை குடும்பங்களுக்கு பாருங்கள் உடஞ்சி போய் கிடக்கிறது. தெய்வ பிள்ளைகளே ஞானமாய் செயல்படுங்க. எந்த ஒரு காரியம் ஆண்டு கேட்டு கேட்டு நீங்கள் செய்யுங்க. கணவன் மனைவி சேர்ந்து நீங்கள் செபிங்க. அல்ல இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு என்ன தெரியும், நான் அப்படி தான் பண்ணுவேன். நிறைய குடும்பங்கள் உடஞ்சி போச்சு பாருங்க, நீ எப்படி கேட்குறது? அல்லேலூயா. சில இடத்துல மனைவிமா இருப்பாருங்க, வருமானத்துக்கு மிஞ்சி செலவு பண்ணி கடன் கணவனை போட்டு தொந்தரவு பண்ணி அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்கன்னு சொல்லி பாருங்க. தேவையில்லாத கடன். தேவ பிள்ளைகளை ஞானமாய் செயல்படுங்க, ஞானமாய் செயல்படுங்க. அல்ல இல்லை கையிட்டு செய்கிற வேலைகள் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு மந்திரவாதத்தினால வந்த கடன் ஏகப்பட்ட வீடுகளை உடச்சி நொறுக்கிறது. மந்திரவாதை உள்ளே வந்த உடனே பாரு கடன் மணி சண்டை போட வச்சு, நீ என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறது கேட்குறேன்னு சொல்லி சண்டை போட வச்சு பாருங்க, ஞானெல்லாம் ஆக்கி ஆமே கடனை வாங்கி கோபம், எரிச்சல், டென்ஷன், கோபம், தேவையில்லாத பிரச்சனை உள்ளே வந்து பாருங்க. ஆக்சிடென்ட் இல்லைன்னா ஒரு வியாதி வந்ததுனால கடனை வாங்கி வாங்கி பாருங்க செலவு பண்ண முடியல. எத்தனை குடும்பங்களுக்கு வியாதினால கஷ்டப்படுறாங்க, பணம் இல்லாமடி கஷ்டப்படுறாங்க, மரித்து போயிருந்தாங்க. அல்லேலூயா. ஆ பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு நீங்கள் உதவி செய்வார். அல்ல இன்னைக்கு ஆண்டவரே என்னப்பா வந்தாலும் மன்னிச்சிருங்கப்பா, இனி கடன் வாழ்க்கையே எனக்கு வேண்டாப்பா, நீ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காதிருப்பேன்னு சொன்னீங்கப்பா, நான் அந்த வார்த்தையை நம்புகிறப்பா. ஆபிரகாம் தேவனோடு சஞ்சரித்தார், செல்வ சீமானாய் மாற்றினார். ஈசாக்கு பாருங்க தியானம் பண்ற மனுஷனா இருந்தாராம். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாக்கியம்.
அல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தாறு அதிகாரத்தில் பஞ்ச காலத்தில் ஈசாக்கு என்ன செஞ்சான்? தேசத்தில் விதை விதைச்சாராம். பன்னிரெண்டு பதிமூணில் ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். பொறாமப்படுற மாதிரி ஆசீர்வச்சிருக்காரு பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பொறாமப்படுற மாதிரி ஆசீர்வச்சார். வர வர விருத்தி அடைந்தாராம். நூறு மடங்கு பலன் அடைஞ்சாராம். ஆட்டு மந்தை பெருகிட்டு மாட்டு மந்தை பெருகிட்டு பணிவிடைக்காரர் பெருகிட்டாங்க. அதனால் பெலிஸ்தர் செஞ்சாங்களாம், பொறாமை கொண்டாங்களாம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஒன்னே ஒன்று இன்றைக்கி செய்யுங்க, நம்ம செபிங்க தெய்வ பிள்ளைகளே. செபிக்கும் பொழுது அதில் கர்த்தர் நல்லா ஞானம் கொடுப்பார் பாருங்க. வேதத்தை நல்லா வாசிங்க, அதை தியானிங்க, கோவமே வராது, எரிச்சலே வராது, வீட்டில் சண்டையே வராது பாருங்க. வேதத்தை வாசிக்கும் போது பாருங்க, ஞா சாந்த குணம் வரும், ஞானம் கிடைக்கும். வீட்டில் டென்ஷனே இருக்காது, கோவமே இருக்காது. யார் என்ன சொன்னாலும் கூட என் மனைவி, என் கணவன், என் பிள்ளை, நான் தாங்குவேன், சகிப்பேன், பொறுப்புன்னு சொல்லி பாருங்க. அப்படி ஒரு எண்ணம் வந்துடும் பாருங்க. நீ வேதத்தை வாசிக்காம தியானிக்காம செபிக்காம பாருங்க, கோபம், எரிச்சல் குடும்பங்களை சிதறண்டு கிடக்கிறது. அது நிமித்தமாய் கடனை வாங்கி வாங்கி பாருங்க. அல்லேலூயா. ஒரு மகள் சொன்னா, கணவன் மனைவி எப்பவுமே எங்கள் வீட்டில் சண்டையாக தான் இருக்கு. எவ்வளோ வருமானம் என்னன்னு சொல்லி கேட்டால் அவங்க கடை வச்சுருக்குறாங்க, கேட்டால் சொல்கிறது இல்லை. நான் என் உன்கிட்ட எப்படி சொல்லணும்? நான் சொல்ல மாட்டேன். தேவையில்லாத பாருங்க, கடன் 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 கடன், சண்டைகள். அல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு பொக்கிஷ வானத்தை உங்களுக்கு திறக்க போகிறார். அநேக சாதி கடன் கொடுக்குவீங்க, அடுத்தவங்க பொறாமப்படுற மாதிரி கர்த்தர் உங்களை நினைச்சவர் ஆசீர்வதிக்க போறாருங்க. அப்படிதான் பொறாமப்பட்டாங்களாம். அப்புறம் என்ன செஞ்சாங்க? துறவுகள்லாம் தூர்த்து போட்டாங்களாம். அதை ஏசு சித்தனை முடிச்சு ரெகேபோத்துக்குள்ளார் கொண்டு வந்தாராம். இந்த கர்த்தர் உங்களை ஏசு சித்தனா முடிச்சு ரெகேபோத்தில் கொண்டு வர போகிறார். கர்த்தர் இடம் கொண்டு உங்களை பெருக வைப்பார். அல்லேலூயா. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? செபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும். கர்த்தரை நம்புகிறவனுடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதற்கு பிரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிதான் வாழ்வேன்னு சொன்னா பாருங்க, அவர் அப்படியே விட்டுருவாரு பாருங்க. நிறைய குடும்பங்கள் உடஞ்சி போச்சு. இன்னைக்கு பாருங்க, கர்த்தரை நம்பும் பொழுது, அவருடைய சமூகத்தில் செபிக்கும் பொழுது பாருங்க, இந்த கடன் பிரச்சனை மாறும். கர்த்தர் ஞானம் கொடுத்து உங்களுக்கு நடத்துவார். உங்கள் தேசத்தில் மழை பெய்யும். இந்த கையிட்டு சிறு வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை வச்சுருந்தாங்க ஒரு சகோதரி. பல லட்சம் கடன் வந்துட்டு, வியாதி ஒரு பக்கம், அமேன், வருமானம் சரியாக எங்கள் கடையில் வியாபாரம் இல்லாமல் லட்சக்கணக்கில் கடன். இந்த சகோதரி ரொம்ப ஆண்டு சமூகத்தில் உட்காந்து அழுதுருக்காங்க, என்ன பண்ண ஏசப்பான்னு. அல்லேலூயா. இனி உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொன்னார் ஆண்டவர் வாக்குத்தத்தம். பாருங்க, கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்த நாள் முத கொண்டு அந்த மகளுடைய வியாபாரங்கள் பாருங்க. அந்த பெட்டி கடை சின்ன கடை தான், கர்த்தர் பழுகி பெருக வச்சு ரெண்டு மீன் ஐந்து பேத்தை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போச்சு. மீதியான துணிக்கு எடுத்தது போல அந்த சின்ன கடையில் கூட கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். பாருங்க, அப்படியே கர்த்தர் நினைச்சார், ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து கடனை அடைச்சி இன்னைக்கு ஆமேன் அந்த இடத்துல ஆமேன் ஒரு சொந்த கடை வாங்கி ஒரு பெரிய வீடு கட்டும்படியே கர்த்தர் ஆசீர்வதிச்சார். இன்னைக்கு நிறைய சாட்சி இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடனை அடைக்க முடியாமல் ஆண்டு சமூகத்தில் இருந்து செபித்து ஆசீர்வாதம் பெற்றவர்கள் ஏராளம், சாட்சி ஏராளம் கேட்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீ காலை வேளை எழுப்பி செபிப்பீங்களா? செபிப்பீங்களா? தேவ பிள்ளைகள் ஆண்டு சமூகத்தில் வந்து பாரத்தை வைப்பீங்களா? இவ்வளோ கடன் இருக்கப்போ கடன்லையே நான் வாழணுமா? ஒரு சகோதரன் சொன்னாங்க, கடன்லேயே நான் செத்து போயிடுவோம் போலே அப்படின்னு சொல்லி. நீங்கள் சாக மாட்டீங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் செபிங்க சகோதரனேன்னு சொன்னேன். இன்றைக்கி நிறைய பாருங்க, செபிக்கிறதுக்கு மனம் இல்லை. அவர் தரமாட்டாரான்னு சொல்லி என்ன சார் எதிர்பார்க்குறோம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்க முடியும். கேட்கும் போது அவர் தருவார் பாருங்க. வேதத்தை வாசிங்க, தியானிங்க, செபிங்க, கர்த்தர் உதவி செய்வார், அவங்களை கைவிட மாட்டார். அல்ல வெட்கத்து வெட்டிப்பான பலன் தருவார். யோபு முன்னிலை பின்னிலையும் ஆசீர்வதித்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அதிபதியாய் மாற்றுவார். யோசேப்புக்கு பாருங்க, ஒண்ணுமே இல்லை, அதிபதியாய் மாற்றினார். உயர்த்துவதற்கு அம்மாவோ அப்பாவோ சகோதரர்களோ யாருமே இல்லை, பணமும் இல்லை, ஜெயிலில் கிடக்குறான். ஜெயில் வாழ்க்கை நேற்று ஜெயிலில் அல்ல சிறைச்சாலையின் வஸ்திரம், இன்னைக்கு ராஜ வஸ்திரம் கர்த்தர் கொடுக்க வைத்தார். நேற்று வரைக்கும் கடனில் இருக்கலாம், கர்த்தர் இன்னைக்கு ஒரு வனாந்தர வழி உண்டாக்குவார். வனாந்தரமாக இருக்குதா, ஒரு வழியும் திறக்க மாட்டேங்குதே. நான் தீர யாத்திரையில் கழித்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில் நேசரின் சத்தம் என்னை தேற்றிடும், என் வாழ்வு செழித்திடுமே. ஹல்லேலூயா. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நீ செபித்தது வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். மூடிய கதவு திறக்கும், முன்னிற்கும் தடைகள் விலகும், இருளின் நாட்கள் நீங்கும், மா வெளிச்சம் உன்மேல் உதிக்கும். அமேனப்பா. அல்லேலூயா. ஒவ்வொருவருக்கும் மூடிய கதவு திறக்கட்டுப்பா. சூழ்நிலை எல்லாம் எதிர்மாறா இருக்குதுப்பா. சூழ்நிலைகள் சாதகமாக மாறட்டும். இப்படி பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறப்பா.
என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்தான் ஆகணும்ப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து கேட்கிற செபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ப்ளீஸ். மன்னியும் மன்னியும் மன்னியும், பாவங்களை சாபங்களை மன்னிங்க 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 மன்னிங்க. செபிக்க வைங்கப்பா. செபிக்க வைக்கும் எங்கள் செப வீரனே, துதிக்க தூண்டும் துணையாளரே, சாத்தானின் சகல தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையாம். ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும் அன்பினால் இன்று அலங்கரியும். ஆண்டவர் படைத்த வெற்றி நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா. எழும்புங்க எழும்புங்க தேவ பிள்ளைகளை செபிங்க. ஆண்டு சமூகத்தில் இருந்து நீங்கள் செபிக்கும் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு பாதுகாப்பு. இந்த நாள் முழுவதும் புது புது கிருபை, புது புது ஆசீர்வாதம், புது புது வழி திறப்பா. என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நான் உனக்கு உத்தரவு அருளுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாத எட்டாமன பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். ஆமென், அல்லேலூயா. பெரிய பெரிய காரியங்களை செய்ய வாங்க ஏசப்பா. பெரிய பெரிய கஷ்டம் அனுபவிச்சுட்டாங்கப்பா. ஆராய்ந்து முடிய எண்ணி முடியாத பாடுகள் அனுபவிச்சுட்டாங்க. அதனால் ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அதிசயங்களை நீங்கள் செய்ய வாங்க ஏசப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வாங்கப்பா. மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. கடந்த கால பாவங்களை மன்னிங்க. பரிசுத்த யாருமே பாவம் செய்யாமல் எல்லாரும் பாவிதான்ப்பா. நீங்கள் மட்டும்தான் நல்லவர் சுவாமியுடைய பாதத்தில் விழுகிறோம், சரண் அடைகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வைங்கப்பா. கடன் கட்டுகள் ஒட்டையட்டும் இயேசுவே நாமத்தினால. இயேசுவே மனம் வேற எந்த நிலைமையில கடன் வாங்கியிருந்தாலும் ப்ளீஸ் ரெடி இன்னைக்கு மன்னிங்க. இறக்கம் போராட்டம். கடன்லே பிள்ளைகள் மூழ்க கூடாது இயேசப்பா. இந்த கடனை அடைத்து அநேகருக்கு கொடுக்க வைங்கப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும். அந்த மந்திரவாத கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வீட்டில் போராடுற பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஜெய கிறிஸ்து முன் செல்லுங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, டேடி வைங்கப்பா. கணவன் மனைவி பிள்ளைகள் அப்பா செபிக்க வைங்க. செபாவி ஊற்றுமாண்டவரே, செபாவி ஊற்றுமையா, நான் செபிக்கணும் செபிக்கணுமே, திறப்பின் வாசலில் நிற்கணுமே. அமேனப்பா. செபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும். ஊழிஞ்சிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஊழியங்களை ஆசீர்வதியும். அக்கினி இறங்கட்டும். அக்கினி சோலையை பயன்படுத்தும்.
தூதர் பணி இறங்கட்டுப்பா. அந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு தூதர்களை அனுப்புங்கப்பா. பாதுகாத்துக்கு பாதுகாக்க ஆசீர்வதிக்கப்பட அனுப்புங்கப்பா. நீ அல்ல ஆயத்தமான ஸ்தானத்தை கொண்டு போய் சேர்க்க தூதர்களை அனுப்புன்னு சொன்னீங்களேப்பா. தூதர்கள் கட்டளை இடுங்கப்பா. பாதங்கள் இடராதபடி கைகளை ஏந்தி கொண்டு போவார்களாக இயேசப்பா. இயேசுவே நீ இறங்கும் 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 இறங்கும். பரலோகத்தில் இறக்கம் கடந்து வரட்டும் ஐயா. பரலோகத்தில் இறக்கம் கடந்து வரட்டும் தகப்பனே. ஒவ்வொருவரையும் தகப்பனே ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அதிபதியை மாற்றும். வழி திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். வனாந்திர வழி உண்டாகட்டும் ஐயா. அவரை கத்தரின் அவாந்திர வழி கத்தரின் தோட்டமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. அற்புதம் நடக்கட்டும் இயேசப்பா. பகலெல்லாம் பாதுகாத்து கொள்ளுங்க இயேசப்பா. அல்லேலூயா. ஷபாலா பதிக்க ஒவ்வொரு வீட்டையும் ஆசீர்வதி. இப்படி போகிற வரையில பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும், வழி நடத்து. இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.